இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு காட்டின் வழியாக ஒரு மருத்துவர் நடந்து சென்று கொண்டு இருக்கிறார். அவர் செல்லும் வழியில் ஒரு புலி அடிபட்டு எழ முடியாமல் வேதனையில் துடித்து கொண்டு இருக்கிறது. இதை கவனித்த மருத்துவர் அந்த புலியை கடந்து செல்ல முடியவில்லை. அவர் நினைக்கிறார், ஆ, நாம் படித்தது மருத்துவம் தானே, இந்த புலிக்கு உதவுவது என்னுடைய கடமை தானே என்று அவர் அந்த புலிக்கு மருத்துவம் பார்க்க ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த புலியுடனே தங்கி அதற்கு மருத்துவம் பார்க்கிறார். இப்பொழுது புலி நன்றாக குணமாகிவிட்டது. எழுந்து நிற்கும் அளவிற்கு அதற்கு நலம் கிடைத்துவிட்டது. உடனே எழுந்த உடனே அது என்ன பண்ணுச்சு தெரியுமா? அந்த மருத்துவரை அடித்து சாப்பிட்டு விட்டது. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா புலியினுடைய குணமே அதுதான். அதுக்கு நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரியாது. அதே மாதிரி தனக்கு உதவி செய்தவர்கள் உதவாதவர்கள் என்றும் அதற்கு வித்தியாசம் தெரியாது. அதனால் நம்ம அது அடித்து சாப்பிட்டது ஆச்சரியமாக பார்க்க தேவையில்லை. நம் நடுவிலும் இந்த புலியை போன்ற தனக்கு உதவி செய்தவர்களுக்கே தீங்கு நினைக்கும் மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, அவர்கள் மீது இரக்கப்படுவது என்பது தவறில்லை. ஆனால் அவர்களின் குணம் அறிந்து உதவி செய்வது நல்லது. எல்லாரையும் ஒரே மாதிரி நினைத்து உதவி செய்துவிட்டு பின் அவர்கள் நமக்கு எதிராக செயல்படும் போது வருந்துவதில் எந்த பலனும் இல்லை. ஸோ கவனமாக இருப்போம். வாழ்க்கை நிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம். இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு காட்டின் வழியாக ஒரு மருத்துவர் நடந்து சென்று கொண்டு இருக்கிறார். அவர் செல்லும் வழியில் ஒரு புலி அடிபட்டு எழ முடியாமல் வேதனையில் துடித்து கொண்டு இருக்கிறது. இதை கவனித்த மருத்துவர் அந்த புலியை கடந்து செல்ல முடியவில்லை. அவர் நினைக்கிறார், ஆ, நாம் படித்தது மருத்துவம் தானே, இந்த புலிக்கு உதவுவது என்னுடைய கடமை தானே என்று அவர் அந்த புலிக்கு மருத்துவம் பார்க்க ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த புலியுடனே தங்கி அதற்கு மருத்துவம் பார்க்கிறார். இப்பொழுது புலி நன்றாக குணமாகிவிட்டது. எழுந்து நிற்கும் அளவிற்கு அதற்கு நலம் கிடைத்துவிட்டது. உடனே எழுந்த உடனே அது என்ன பண்ணுச்சு தெரியுமா? அந்த மருத்துவரை அடித்து சாப்பிட்டு விட்டது. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா புலியினுடைய குணமே அதுதான். அதுக்கு நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரியாது. அதே மாதிரி தனக்கு உதவி செய்தவர்கள் உதவாதவர்கள் என்றும் அதற்கு வித்தியாசம் தெரியாது. அதனால் நம்ம அது அடித்து சாப்பிட்டது ஆச்சரியமாக பார்க்க தேவையில்லை. நம் நடுவிலும் இந்த புலியை போன்ற தனக்கு உதவி செய்தவர்களுக்கே தீங்கு நினைக்கும் மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, அவர்கள் மீது இரக்கப்படுவது என்பது தவறில்லை.